வணக்கம். மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது முருகன் தேவேந்திரன். வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் போராளி பாண்டித்துரை அவர்களின் வீர வணக்க நிகழ்வு நடைபெற உள்ளதால் புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு மற்றும் அனைத்து அரசியல் கட்சியினரும் சமூக அமைப்பினரும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்துமாறு மருதமலர் உறவுகள் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் முதலூர் துரத்தியந்தல் கிராமத்தில் பனிரெண்டாம் தேதி காலை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த பள்ளி குழந்தைகள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் மீது அதே கிராமத்தை சார்ந்த சமூக விரோதிகள் பள்ளி செல்லும் பேருந்தில் ஏறி கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்ட சமூக விரோதிகளை காவல்துறையினர் உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்குமாறு மருதமலர் உறவுகள் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இத்துடன் காவல்துறையினர் உடனடியாக தாக்குதலில் ஈடுபட்ட சமூக விரோதிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். அறந்தாங்கி அருள்மிகு வீர மாகாளியம்மன் திருக்கோவில் ஆடி பெருந்திருவிழாவையொட்டி அம்மன் பூச்சொரிதல் விழா ஜூலை பதினான்காம் தேதியான இன்றும், காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றம் விழா ஜூலை பதினெட்டாம் தேதியும், அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை முப்பது நாட்கள் ஆடி பெருந்திருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் திரளாக கலந்து கொண்டு அம்பாளின் அருள் பெற வேண்டி விழா ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். தேனி மாவட்ட கிரிக்கெட் அசோசியேஷன் ஆதரவுடன் வட Pudupatti King Cobra cricket club சார்பில் அனைத்து மாவட்ட அளவிலான மாபெரும் கிரிக்கெட் போட்டி வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்க உள்ளது. இதில் அனைத்து மாவட்ட அணிகளும் கலந்து கொள்ளலாம். முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக இருபத்தைந்தாயிரம் ரூபாயும், தொடர்நாயகன் பரிசு பெறுபவருக்கு பத்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படும். முதலில் பதிவு செய்யப்படும் அணிகளுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். தொடர்புக்கு எட்டு எட்டு மூன்று எட்டு ஐந்து நான்கு நான்கு இரண்டு எட்டு ஒன்பது மற்றும் ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றது. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் என்ற யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக நெல்லை மந்தியூர் முருகன் தேவேந்திரன் மற்றும் ஒளிப்பதிவாளர் மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.